பாருங்கள், நம்ம ஒரு அஞ்சு கிலோ பச்சரிசி எடுத்துருக்குறோம். நம்ம அஞ்சு கிலோ பச்சரிசி வச்சு சக்கரை பொங்கல் பண்ண போகிறோம். நம்ம அஞ்சு கிலோ பச்சரிசியை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அந்த பச்சரிசி நல்லா ஊறட்டும். நம்ம ஊற விட்டு ஒரு ரெண்டு மூணு நேரம் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும் பச்சரிசி. அஞ்சு கிலோ பச்சரிசிக்கு நம்ம ஒன்றே ஏழு கிலோ பாசி பருப்பு எடுத்துக்கிறோம். ஒரு கிலோவுக்கு கால் கிலோ பாசி பருப்பு. இந்த பாசி பருப்பு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சோம்னா சீக்கிரம் வேக வச்சிடலாம். நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழுவி விட்டு குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பாசி பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் கழுவிட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசி பருப்பு நல்லா ஊறட்டும். இருபத்தஞ்சு கிராம் ஏலக்காய் எடுத்துக்கலாம். இந்த ஏலக்காய் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். சின்ன வெள்ளையாக பச்சை கருப்பு எடுத்துக்கலாம். அந்த பச்சை கருப்பத்தை இதோட போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து வச்சுட்டு பாசி பருப்பில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மடங்கு வந்து அதிகமாக தண்ணி ஊற்றணும். இப்போ மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சக்கரை பொங்கல் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரிசி ஊற வைக்கிற முன்னாடி ஒரு அரிசி வந்து அளந்துக்கோங்க. அரிசி அளந்துட்டு எந்த கப்பில் அரிசி அளந்துக்கிறோமோ அதே கப்பில் ஒன்றுக்கு மூணு வச்சு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஒன்றுக்கு மூணு தண்ணி வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, நம்ம தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம ரெண்டு மூணு தடவை கழுவி வச்சுருக்கோம். அஞ்சு கிலோ பச்சரிசியை இதை போட்டுக்கலாம். பச்சரிசியை போட்டோம். பச்சரிசி போட்டு நம்ம கிண்டி விடலாம். நம்ம சாப்பாடு வந்து நல்லா குழையணும். நம்ம குழைய விட்டு நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுருக்க பாசி பருப்பு அதில் போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம பச்சரிசி நல்லா குழஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சிருக்க பாசி பருப்பு இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம பாசி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு இனிப்பு பண்ணாலும் உப்பு போடுங்க, அப்போ இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். மிக்சி ஜாரில் போட்டு அரை வச்சு வச்சுருக்க ஏலக்காய் பொடி அதில் போட்டுக்கலாம். ஒரு லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம எதுக்காக எண்ணெய் ஊற்றுறோம்னா அப்போ தான் பொங்கல் நல்லா ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். நம்ம தட்டி வச்சுருக்கோம் வெல்லம் ஒரு கிலோக்கு ரெண்டு கிலோ வெல்லம், அஞ்சு கிலோ பத்து கிலோ வெல்லம் தட்டி வச்சுருக்கோம். அந்த வெல்லத்தை கொட்டிக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோதான் நம்ம சக்கரை பொங்கல் ரெடி ஆச்சு. இப்போ வந்து நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு இரநூறு நெய் விட்டுக்கலாம். கால் கிலோ முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இந்த கால் கிலோ முந்திரி பருப்பு இந்த நெய்யில் போட்டுக்கலாம். இதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு பாதி வறுபட்டுருச்சு. இப்போ உளுந்த திராட்சை காக்கில் எடுத்துருக்கோம். அந்த உளுந்த திராட்சை இதோட போட்டுக்கலாம். வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை நம்ம பொங்கல் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக பாருங்கள். இப்படி பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பொங்கல் செஞ்சு கொடுக்குற முன்னாடி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சுங்க, அப்போ தான் பொங்கல் கெட்டியாகும். பருப்பை ஏன் குக்கரில் போட்டு வச்சோம்னா நம்ம ஒன்றா போட்டோம்னா கிண்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்கும். இப்படி பண்ணோம்னா நம்ம சீக்கிரம் பண்ணிடலாம், ரொம்ப நேரம் கிண்டவே வேண்டியதில்லை. அதனால நம்ம இப்போ இன்றைக்கி வந்து இப்படி பண்ணிக்கிறோம் பொங்கல். அவ்வளோதான், நம்ம பொங்கல் ரெடி. சுவையான சக்கரை பொங்கல். பொங்கல் ஆறட்டும்.